தம்பி தம்பி கொஞ்சம் இருங்கப்பா, நல்லா போஸ்ட பார்த்துட்டேன், கவலைப்படாதீங்க. என் மனசுல தமிழ்நாடு மூலம் நீங்க இருக்கிறீங்க
அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palaniswami அவர்கள் சுற்றுப்பயணத்தின் போது அங்கிருந்த இளைஞர்களிடம் அன்பாக பேசியுள்ளது கூட்டத்தினரிடம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சொல்லியிருக்கிறார். ஆக திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய செய்தியின் அடிப்படையில் இதுவரைக்கும் இருபத்தஞ்சு லட்சம் பேர்களுக்கு வேலை கிடைச்சிருக்கணும். நீங்க பேட்டி கொடுத்ததின் வாயிலாக இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு இன்னைக்கு புதிய தொழில் மூலமாக வேலை கிடைச்சிருக்கு. கிடைச்சிருக்குதா? இந்த திருப்பூர் தெற்கு சட்டமன்ற தொகுதியில வேலை கிடைச்சிருக்குதா? இருக்கிற தொழில் நலிவடைந்திருக்குது, இருக்கிறவங்களுக்கே வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. இதுக்கெல்லாம் இந்த முதலமைச்சர் பரிகாரம் செய்யல. இந்த தொழிற்சாலையில் பணிபுரிகின்ற தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, தொழிலுக்கு பாதுகாப்பு சூழ்நிலை இல்லாத சூழ்நிலை, இப்படிப்பட்ட மக்களுக்கு தம்பி தம்பி கொஞ்சம் இருங்கப்பா, நல்லா போஸ்ட பார்த்துட்டேன், கவலைப்படாதீங்க. என் மனசுல தமிழ்நாடு மூலம் நீங்க இருக்கிறீங்க. புலிக்கொடி எல்லா பக்கம் பார்த்துட்டேன், இங்க மட்டும் இல்ல எல்லா பக்கம் பார்த்தேன். கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க ராஜாக்கள், கோஆபரேட் பண்ணுங்க. கொஞ்சம் இந்த டிவி எடுக்கணும். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு இந்த திருப்பூர்
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect News சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.